ஆனால் ஒரு ஒரு பெரிய டீம் வந்து எந்தெந்த போஸ்ட் இதாக இருக்கோ அதெல்லாம் மாற்றிட்டா தான் நல்லது சார். இல்லைன்னா வந்து ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னு வைங்க, அதுவே பெரிய பிரச்சனையாக இருக்கும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
சேதமடைந்த மின்கம்பங்களை கண்ட அமைச்சர் anitha radhakrishnan தன்னுடைய செல்போனில் கலெக்டருக்கு போன் அடிக்க உடனடியாக சம்பவ இடத்திற்கு மின்வாரிய அதிகாரி ஒருவர் தலை தெறிக்க ஓடி வந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. thoothukudi மாவட்டம் முழுவதும் கடந்த டிசம்பர் மாதம் பெய்த தொடர் கனமழையால் ஏராளமான பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியது. குறிப்பாக சாத்தான்குளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்ததால் கிராம மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். இந்த நிலையில் சாத்தான்குளம் அருகே உள்ள பெரியதாழை மீனவ கிராமத்தில் கடலில் தூண்டில் வளைவு கூடுதலாக அமைத்து தர வேண்டும் என்ற மீனவர்களின் கோரிக்கையை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்வதற்காக மீன்வளத்துறை அமைச்சர் anitha radhakrishnan நேரில் வந்தார். அப்போது மீனவர்கள் சிலர் கடந்த மாதம் பெய்த தொடர் மழையால் மின்கம்பங்கள் மிகவும் சேதமடைந்த நிலையில் உள்ளது, எனவே மின்கம்பங்களை உடனே மாற்றித்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். உடனே தன்னுடைய செல்போனை கையில் எடுத்த அமைச்சர் anitha radhakrishnan thoothukudi மாவட்ட ஆட்சியரை தொடர்பு கொண்டார். இந்த மின்கம்பங்களை உடனே மாத்தி தாங்க என்று அமைச்சர் radhakrishnan சொல்ல உடனே நடவடிக்கை எடுப்பதாக மாவட்ட ஆட்சியரும் உறுதியளித்தார். அமைச்சர் தன்னுடைய செல்போனை வைத்த அடுத்த சில நிமிடங்களிலேயே சம்பவ இடத்திற்கு தலை தெறிக்க ஓடி வந்தார் உடன்குடி மின்வாரிய உதவி செயற்பொறியாளர் கணேசன். அவரை கண்ட அமைச்சர், அடுத்ததாக நான் எம்பியுடன் இந்த பகுதிக்கு வருவேன், அப்போது அனைத்து மின்கம்பங்களும் சரியாக இருக்க வேண்டும் என்று ஆர்டர் போட்டுவிட்டு அங்கிருந்து புறப்பட்டார். இந்த சம்பவம் பெரியதாழை பகுதி கிராம மக்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.
சார் இப்போ நிறைய போஸ்ட் விடுற மாதிரி இருக்கு. இப்போ கலெக்டருக்கு பேசினேன், சிக்கு பேசிருப்பாரு, எஸ்சிக்கு பேசிருப்பாருன்னு நினைக்கிறேன். லைன் வந்துச்சா உங்களுக்கு? என்ன இவங்க போஸ்ட்லாம் உடனே மாற்றிடணும். இந்த ரெண்டு மூணு நாளைக்குள்ள மாற்றணும். திரும்ப எம்பியை கூட்டிகிட்டு வரும்போது போஸ்ட் மாற்றிருக்குன்னு சொல்லணும். அதை பா பார்த்துக்கணுங்க. இபியில் என்ன பிரச்சனை பஞ்சாயத்து தலைவர் சொல்கிறாங்களோ அதெல்லாம் பார்த்துருங்க. ஆமாம், இவங்க கேட்டுருவாங்க. இப்போ போஸ்டரை மாற்றணும், போஸ்டர் எடுத்துக்கொண்டு பண்ணுங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.